வடநாட்டில் வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கான ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தொடர்ந்து தாக்கப்படுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறது நான் ஏற்கலை. ஒரு திருத்தணியா அந்த பசங்க போதையில் பண்ணிட்டாங்கன்னு.
மதுரையில் பண்ணியிருக்காங்க.
நேற்று நேற்று நடந்திருக்கு நம்ம மேலூர்ல சிவகங்கை திருக்கோணத்தில் நடந்திருக்கு.
சிவகங்கை திருப்புவனத்தில் பண்ணியிருக்காங்க.
நேற்று.
அதே மாதிரி அந்த அவங்க வட இந்தியாவிலிருந்து வர்ற இளைஞர்களும் நிறைய இங்கே குற்றங்களை செய்கிறாங்க. இந்த போதைகள் அதிகமாக உள்ளே வர்றது காரணமே அவங்களுடைய வருகை ஒரு காரணம். ரெண்டாவது, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற நம்ம பிள்ளைகள், வீட்டுக்கு காட்டு வேலைக்கு போயிட்டு வர பெண்களை வலுக்கட்டாயமாக வன்புணர்வு செய்கிறது, தாக்குறது. காவல்துறையே வட இந்திய இளைஞர்களெல்லாம் சேர்ந்து தாக்கும்போது நீங்கள் இதை கேள்வியை வைக்கலையே. விரட்டி விரட்டி நம்ம பிள்ளைகளெல்லாம் அடித்தாங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் கேட்கலையே. அதனால் நீங்கள் வன்முறையை நம்ம ஊக்கப்படுத்தலை, அது பிழை. அதை வந்து அரசு தடுத்து கண்டிக்கணும். யாரையும் தாக்கி அழிக்கிறது, அடித்து விரட்டுறதெல்லாம் நம்ம நோக்கம். ஒவ்வொருக்கும் உரிய பாதுகாப்பு இருக்கணும். ஆனால் எங்களுடைய இது வந்து வட இந்திய இளைஞர்கள், வட இந்தியர்கள் அதிக வருகை வந்து தமிழ் இனத்திற்கு ஏற்கனவே இது தாய் நிலத்திலே அரசியலும் அதிகாரம் இல்லாமல் அடிமையாக இருக்குது இந்த இனம். இதுக்கன்று இல்லை, சும்மா நாடுன்னு ஒரு பேர் இருக்கும், இதுக்கு ஒன்றும் இல்லை. ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த நிலை நீடிக்கும் போது இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் அவங்க எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்துக்கிட்டு வரும்போது என்ன வரும்னா, இந்த நாட்டினுடைய அரசியலும் அதிகாரமும் மறுபடி வட இந்தியர்கள்ட்ட போகும். இது ஹிந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாறும். ஏற்கனவே எல்லா இடங்கள்லையும் ஹிந்தி இருக்குது. எல்லா இடங்கள்லையும் சாதாரண பெட்டி கடை, காட்டு வேலை, தோட்ட வேலை, எல்லா இடத்துலையுமே வட இந்தியர்கள் வருகை வந்துருச்சு. தவிர்க்க முடியாத கூலியா வேலையாட்களாக மாறிட்டாங்க. ஏன்னா நம்மளை நுட்பமாக உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். உங்களுக்கு புரியுதுன்னு சும்மா உட்காந்துருக்கா தரேன்ட்டான். அப்போ அந்த இடம் வேலை அப்படி இருக்குது, தேவை எது இருக்குது, அவன் வந்து அந்த இடத்த நிறைச்சிடறான். அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் இங்கே வீடு எடுப்பான், இங்கேயே தங்குவான், இங்கே குடும்ப அட்டை எடுப்பான், இங்கே வாக்குரிமை எடுப்பான். அப்போ அவன் ஒரு நாட்டினுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் அவனே தீர்மானிப்பான். தானாக அதிகாரம் அவன் கைக்கு போயிடும். நான் ஏற்கனவே அடிமையாக இருக்கேன், நான் மேலே அடிமையாகி அப்போ நாடற்ற நிலமற்றவனாக அடித்து விரட்டப்படுவேன். இது நடக்கும். நீங்கள் சொந்த மண்ணில் இருந்து நான் பதிவு பண்ணுறேன், எழுதி வைங்க, இன்னொரு 10 ஆண்டுகளில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த திராவிட அதிகாரங்கள் வந்து அதை தடுக்காது, அதை தடுக்காது. என் பிள்ளைகளுக்கு ஏன் அந்த வேலையை கொடுக்க முடியாதா? திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு, உங்களுக்கு என்ன டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியா, உங்களுக்கு எவ்வளோ பேர் வேணும், 100 பேரா, இந்தா நான் அனுப்புகிறேன். வயக்காட்டுக்கு வேலைக்கு ஆளா, இந்தா நான் அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்ப முடியாதா என்ன? கேரளாவில் 100 நாள் வேலை திட்டத்தை எப்படி பயன்படுத்துது கேரளா, நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க? இப்போ 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் போட காசு வச்சிருக்கீங்களா? எங்கே கொண்டு நிறுத்துவீங்க என் நாட்டை? இந்தியா மாதிரி ஒரு வளர்கிற நாட்டில் சும்மா உட்காந்துரு சம்பளம் தரேன்னு சொல்கிற ஒரு நாட்டை எங்கேயா பார்த்துட்டு இருக்கீங்களா? 28 விழுக்காடு சோறு இல்லாமல் படுக்க போகிறான்.
பட்டினி குறியீட்டில் இருக்கிற நாட்டில் நம்ம நாடு முதன்மையான இடத்துல இருக்கு. அவ்வளோ பசி இருக்கு, அவ்வளோ ஏழ்மை இருக்கு. ஒரு நாட்டு மக்களின் ஒரு குடிகளினுடைய அறிவாற்றல் உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும். அந்த நாடு தான் வாழும் வளரும். சும்மா உட்காந்துரு சம்பளம் தர்றேங்கிற நாடு ஓட்ட பறிக்கிற வேலை தானே இது. அதனால உழைக்கும் திறனற்று போயிட்டாங்க நம்ம பிள்ளைங்கள். ஏன்னா குடி, பொழுதுபோக்கு, கேளிக்கை, இலவசம், எல்லாமே இலவசம் வருது. அதனால அவன் வந்து வட இந்திய வருகை தவிர்க்க முடியாதது ஆயிடுது. இது பேராபத்து, பேராபத்து, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆட்சி பங்குங்கிறது.